ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உக்ரைன் நட்பு நாடுகள் மீதும் ரஷ்ய ஏவுகணைகள் பாயும். அமெரிக்கா பிரிட்டனுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்த அதிபர் புதின். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் இடையே மோதல் வெடித்தது. நேட்டோ அமைப்புல உக்ரைன் சேரப்போவதா தகவல் வெளியான நிலையில இதனால தனது நாட்டிற்கு ஆபத்து என சொல்லி உக்ரைன் மீது ரஷ்யா போர ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலா இந்த போர் நீடித்து வருது. இரு நாடுகளுக்கிடையே போரை முடிவு கொண்டு வர மற்ற நாடுகள் எடுத்து வரும் முயற்சிகளும் தோல்வியிலேயே முடிகிறது. இதனிடையே இந்திய பிரதமர் மோடி நினைச்சா இந்த போர் முடிவுக்கு வரும் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். ஆனா போர் இன்னும் தீவிரமடைந்து வருது. உக்ரைனுக்கு எதிராக போரிட வடகொரிய ராணுவ வீரர்களை ரஷ்யா களமிறக்கியுள்ளது. வடகொரிய வீரர்களுக்கு ரஷ்ய ராணுவ சீருடைகள், ரஷ்ய ஆயுதங்கள், போலியான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் போரில் ஈடுபடுத்தப்படுவதாக தென்கொரியாவும் உக்ரைனும் குற்றம் சாட்டியிருந்த நிலையில அது உண்மையாகியுள்ளது. இதற்கு பதிலடியாக போர்ல தாங்கள் வழங்கியிருந்த அதிநவீன அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை ரஷ்ய பகுதிகள் மீதும் வீசலாம் என்று அமெரிக்கா அனுமதி அளித்தது. இதையடுத்து ரஷ்யா மீது உக்ரைன் இந்த ஏவுகணைகள் மூலம் தாக்கல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் தனது அதிநவீன பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் உக்ரைன் மீது தாக்கல் நடத்தியது. இதனால அங்கு மிகவும் பதட்டமான சூழல் ஏற்பட்டது. மேற்கத்திய நாடுகளை எச்சரிக்கும் விதமா பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு சென்று தாக்கல் நடத்தும் திறன் கொண்ட ஐசிபிஎம் ரக ஏவுகணையில மிகவும் பக்கத்தில் இருக்கும் உக்ரைன் மீது ரஷ்யா செலுத்தியுள்ளது. இந்த நிலையில் தான் இது தொடர்பாக தொலைக்காட்சி மூலம் பேசியுள்ள ரஷ்ய அதிபர் புதின், ரஷ்யாவின் புதிய ஏவுகணையை நிறுத்துவதற்கு அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகளால முடியாது. இது ஒளியின் வேகத்தை விட பத்து மடங்கு அதிவேகத்தில் செல்லும். ரஷ்யாவை தாக்க ஏவுகணைகள் வழங்கும் உக்ரைன் நட்பு நாடுகளுக்கு எதிராகவும் இது பயன்படுத்தப்படும். எங்கள் நாட்டுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகளின் ராணுவத்துக்கு எதிராக நாங்கள் எங்கள் ஆயுதங்களை பயன்படுத்த எங்களுக்கு உரிமை உண்டு என்று நம்புகிறோம். உக்ரைன் ஆக்கிரமிப்பு தொடர்ந்தா நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். இது குறித்து மேற்கு நாடுகள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் நீண்ட தூர ஆயுதங்களை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்தன. இதற்கு பதிலடியாகவே உக்ரைன் நாட்டில் இருந்த ஒரு ஆயுத கிடங்கின் மீது நாங்கள் இப்போது தாக்கல் நடத்தியிருக்கிறோம் என்று நேரடியாக எச்சரித்தார். அதே போல நொடிபொழுதுல உக்ரைனை தாக்கிய ஏவுகணை, ரஷ்யாவின் ரகசிய ஆயுதம் என்ன? ஆம், உக்ரைனுக்கு உதவும் நாடுகள் மீது தாக்கல் நடத்தப்படும் என்று ரஷ்ய அதிபர் புதின் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் தான் ரஷ்யா தற்போது தனது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உக்ரைன் மீது சோதித்துள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. நொடிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் ஒரேஸ்னிக் என்ற இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளை ட்ரோன்களில் கூட மண்ணை தூவிவிட்டு இலக்கை நொடி பொழுதுல தாக்கி அழிக்கக்கூடியது என கூறப்படுகிறது. இந்த ஏவுகணையை தற்போது உக்ரைன் இலக்கில தாக்கி வெற்றிகரமாக சோதித்துள்ளதா ரஷ்ய அதிபர் vladimir putin தெரிவித்திருக்காரு. ஆனா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல் குறித்து உக்ரைன் இதுவரை உறுதி செய்யவில்லை. அதே போல பிரிட்டனை தாக்க போகும் ரஷ்யா, புதின் நேரடி வார்னிங். உச்சக்கட்ட பதட்டம் வெடிக்கும் உலகப்போர் இதுதான். பிரிட்டனை நேரடியாக எச்சரிக்கும் வகையில புதின் சில பகிர் கருத்துக்களை கூறியிருக்காரு. அதாவது உக்ரைன் கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணை மூலம் தாக்கல் நடத்தியது. உக்ரைன் ரஷ்யாவுக்கு மிக அருகே இருக்கும் நிலையில இந்த ஏவுகணையை பயன்படுத்த தேவையில்லை. ஆனாலும் தங்களால எந்த எல்லைக்கும் போக முடியும் என்பதை காட்டவே ரஷ்யா இந்த ஏவுகணை மூலம் தாக்கல் நடத்தியுள்ளது. இது அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ஏவுகணை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலை தொடர்ந்து டிவி மூலம் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய ரஷ்ய அதிபர் புதின் நேரடியாக மேற்குலக நாடுகளை எச்சரித்தார். ரஷ்யா மீது தாக்கல் நடத்த உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியவர்களுக்கு எதிராக தாக்கல் நடத்த ரஷ்யாவுக்கு உரிமை உள்ளதாக குறிப்பிட்டிருக்கார். மேலும் அந்த நாடுகளில் உள்ள பொதுமக்கள் இப்போதே பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறிக் கொள்ளுங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நேரடி எச்சரிக்கை. இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில, கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் நீண்ட தூர ஆயுதங்களை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்தது. இதற்கு பதிலடியாகவே உக்ரைன் நாட்டில் இருந்த ஒரு ஆயுத கிடங்கின் மீது நாங்கள் இப்போது தாக்கல் நடத்தியிருக்கிறோம் என நேரடியாக எச்சரித்தார்.
உக்ரைன் ரஷ்யா மோதல் மோசமாகி வரும் நிலையில திடீரென புதின் இப்படி நேரடியாகவே எச்சரித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தங்களின் நீண்ட தூர ஏவுகணையில உக்ரைன் பயன்படுத்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் அனுமதி அளித்திருந்தன. இதுல எந்த நாடு மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தினாலும் அது நிச்சயம் உலகப் போராகவே வெடிக்கும் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. முக்கியமா நீண்ட தூரம் பாய்ந்து சென்ற தாக்கம் ஏவுகணை மூலம் உக்ரைன் நேற்று முன்தினம் இரவு தாக்குதல் நடத்தியது. இந்த ஏவுகணை பிரியான்ஸ் நகரில் உள்ள ஆயுத கிடங்கை தாக்கியதா ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் இந்த தாக்குதலுக்கு கடுமையான பதிலடியை ரஷ்யா கொடுக்க என சொல்லப்பட்ட நிலையில இன்று ஐசிபிஎம் எனப்படும் கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆம், கடந்த அறுபது ஆண்டுகள்ல போர் முனையில கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது இதுவே முதல் முறையாகும். ஐபிசிஎம் எனப்படும் கண்டமிட்டு கண்டம் பாயும் எனப்படும் ஏவுகணை என்றால் என்ன? ஐசிபிஎம் எனப்படும் ஏவுகணை ஐயாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. இது R S twenty six Rubezh என்ற ஏவுகணை உக்ரைனின் டினிப்ரோ நகரத்தில் உள்ள முக்கியமான உள்கட்டமைப்புகளை குறிவச்சு நடத்தப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களையும் சுமந்து சென்று இந்த ஏவுகணையால தாக்கல் நடத்த முடியும். ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு முதல் ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்ட பல்வேறு வகையான ஐசிபிஎம் ஏவுகணைகள் உள்ளது. இந்த நவீன ஏவுகணையை நகர்த்தக்கூடிய மொபைல், அதாவது நம்ம மொபைல் இருந்தும் மொபைல் இருந்து கூட ஏவ முடியும். திரவ எரிபொருள் அல்லது திட எரிபொருளை பயன்படுத்த முடியும். திரவ எரிபொருளால செல்லும் ஐசிபிஎம் ஏவுகணையை விட திட எரிபொருளை இயங்கும் ஏவுகணை மிகவும் ஆபத்தானது. ஐசிபிஎம் ராக்கெட் முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சோவியத் யூனியன்களால் அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா கொண்டு வந்தது. அடுத்து என்னதான் நடக்கும்? ஆ, முக்கியமா அங்க போர் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நிலையில இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணை பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். அடுத்து என்ன நடக்கும்? அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் சமீபத்தில் தான் ரஷ்ய அதிபர் புதினுடன் பேசியிருந்தார். உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என வலியுறுத்தியிருந்தார். ரஷ்ய தரப்பு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவே அப்போது கூறியிருந்தது. ஆனால் அதற்கு மாறாக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருது. ட்ரம்ப் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தான் அதிபராக பதவியேற்கப் போகிறார். அதுவரை உக்ரைன் மீது ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தும் என்றும் ட்ரம்ப் உள்ளே வந்த பிறகு பேச்சுவார்த்தையை தொடங்கும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. எனவே அதுவரை ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க உக்ரைனுக்கும் அதிக அளவில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் தேவைப்படும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. பின்னணி என்ன? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே மோதல் நிலை வந்தது. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது பெரிய அளவுல போரா வெடித்தது. உக்ரைன் நேட்டோ அமைப்பில் இணைய உள்ளதா தகவல் வெளியான நிலையில அது தங்கள் நாட்டை ஆபத்தில் தள்ளும் என்று ரஷ்யா கருதியது. இதனால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் புதின் உத்தரவின் பேர்ல உக்ரைன் மீது ரஷ்யா முழு வீச்சில போற ஆரம்பிச்சது. கண்ணி வெடிகளை பயன்படுத்த அமெரிக்கா அனுமதிக்கும். ரஷ்யாவுடனான போர்ல கால் கண்ணி கண்ணி வெடிகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்க அமெரிக்கா முடிவு செய்திருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவின் பீரங்கி எதிர்ப்பு கண்ணி வெடிகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி உள்ளது. இருந்தாலும் பொதுமக்களின் உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று தன்னார்வலர்களால் விமர்சிக்கப்படும் கால் கண்ணி வெடிகளை பயன்படுத்துவதற்கு உக்ரைனை அனுமதிக்க அமெரிக்கா இப்போதுதான் முடிவு செய்துள்ளது. இது குறித்து அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் கூறியதாவது: உக்ரைன்ல ரஷ்ய தரைப்படையினருக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கால் கண்ணி வெடிகளை பயன்படுத்த அனுமதி அளிக்கப்படும். உக்ரைனை ஆக்கிரமிப்பதற்காக பீரங்கி படை மூலம் தான் ரஷ்ய ராணுவம் இதுவரை முன்னேறி வந்தது. ஆனால் தற்போது அத்தகைய நடவடிக்கைகளை தரைப்படை வீரர்கள் முன்னிலைப்படுத்த ரஷ்யா தொடங்கியுள்ளது. எனவே மாறிவரும் ரஷ்ய போர் உத்திக்கு ஈடு கொடுக்கும் வகையில பீரங்கி எதிர்ப்பு கண்ணிவெடிகள் மட்டுமின்றி கால் கண்ணிவெடிகளையும் உக்ரைன் பயன்படுத்த தற்போது அனுமதி வழங்கப்படுகிறது என்றார் அவர். எனவே மாறிவரும் ரஷ்ய போர் உத்திக்கு ஈடு கொடுக்கும் வகையில பீரங்கி எதிர்ப்பு கண்ணிவெடிகள் மட்டுமின்றி கால் கண்ணிவெடிகளையும் உக்ரைன் பயன்படுத்த தற்போது அனுமதி வழங்கப்படுகிறது என்றார் அவர். முன்னதாக உக்ரைனில் உள்ள ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதியில் மட்டுமே உள்ள ரஷ்ய நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அந்த நாட்டுக்கு தாங்கள் வழங்கிய அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை எல்லை தாண்டி ரஷ்ய பகுதியிலும் வீச உக்ரைனுக்கு அதிபர் பைடன் அனுமதி வழங்கினார். இதனால ஏற்பட்ட பரபரப்பு அடங்குவதற்குள்ள தங்கள் நபர் கண்வெடிகளையும் ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைனை அனுமதிக்க இருப்பதாக தற்போது அமெரிக்கா அறிவித்துள்ளது. இருந்தாலும் அத்தகைய கண்வெடிகளை உக்ரைன் எல்லைக்குள் தான் அந்த நாடு பயன்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஏற்கனவே அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பீரங்கி எதிர்ப்பு கண்வெடிகளையும் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் கால் கண்வெடிகளையும் ரஷ்ய படைகளின் முன்னேற்றத்தை தடுப்பதற்காக உக்ரைன் ராணுவம் பொய்த்து வருகிறது. எனவே கால் கண்வெடிகளை பயன்படுத்த அனுமதி அளித்த விவகாரம் மிகப்பெரிய பதட்டத்தை தூண்டாது என்று எதிர்பார்க்கப்படுது. பொதுமக்களுக்கு ஆபத்தில்லை. உக்ரைனில் பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள கால் கண்வெடியால பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்தில்லை என்று லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்திருக்காரு. இது குறித்து அவர் கூறுகையில, ரஷ்யாவுக்கு வழங்கப்பட்டுள்ள கால் கண்வெடிகள் எப்போது வெடிக்க தயாராக வேண்டும் என்பதை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். இதன் காரணமா மற்ற வகை கண்வெடிகளை விட அவை பொதுமக்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது. மேலும் தலைநிற்கா வகையைச் சேர்ந்த கண்வெடிகள் பெரும்பாலும் பேட்டரியிலேயே இயங்குபவை. நபர்கள் கால் வைத்தவுடன் வெடிப்பதற்கு அவை எப்போது தயாராக வேண்டும் என்பதை கட்டுப்படுத்த முடியும். குறிப்பிட்ட காலத்துல பேட்டரி தீர்ந்ததும் அந்த கண்வெடிகள் செயலற்றதாகிவிடும். ஆனா சாதாரண கண்வெடிகள் போர் முடிந்து பல ஆண்டுகள் கழித்தும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அமெரிக்க தூதரகம் மூடல். தங்களை அட்டகாம்ஸ் ரக ஏவுகணையில ரஷ்யாவின் தொலைதூர பகுதியில் வீச உக்ரைனை அனுமதிப்பதற்கு பதிலடியாக ரஷ்யா தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சத்தின் பேர்ல உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள தங்கள் தூதரகத்தை அமெரிக்கா புதன்கிழமை மூடியது. ஒளியை விட அதிக வேகத்துல முன்னூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட அட்டாகாம்ஸ் ஏவுகணையில உக்ரைன் செவ்வாய்க்கிழமை வீசியது. அதற்கு பதிலடியாக ரஷ்யா மிகப்பெரிய எதிர்த்தாக்குதல் நடத்தலாம் எனவோ அப்போது உக்ரைனில் உள்ள அமெரிக்க நிலைகள் குறிவைக்கப்படலாம் எனவோ அஞ்சப்பட்டதால கீவ் நகரில் உள்ள தங்கள் தூதரகத்தை அமெரிக்கா மூடியது. பிரிட்டன் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல். பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட விமானத்திலிருந்து வீசப்படக்கூடிய ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணை மூலமும் ரஷ்யா மீது உக்ரைன் முதல் முறையாக புதன்கிழமை தாக்குதல் நடத்தியது. அமெரிக்காவை விட நீண்ட தொலைவு, அதாவது ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பாயும் திறன் கொண்ட ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணைகளை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்த உக்ரைன் அனுமதிப்பது குறித்து பிரிட்டன் ஏற்கனவே பரிசீலித்து வந்தது. போர்ல உக்ரைனுக்கு எதிராக சண்டையிட வடகொரியாவிலிருந்து சிறப்புப்படை வீரர்களை ரஷ்யா அழைத்து வந்ததற்கு பதிலடியாக இந்த அனுமதியை வழங்க பிரிட்டன் முடிவு செய்தது. எனவே அட்டாகாம்ஸ் ஏவுகணையை ரஷ்யா மீது வீச அமெரிக்கா அனுமதி வழங்கியதை தொடர்ந்து பிரிட்டனும் அத்தகைய அனுமதியை வழங்க என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழல தான் ரஷ்ய எல்லைக்குள்ள ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணைகள் வீசப்பட்டதா தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன.